சித்தர்கள் சொல்கிற எல்லாமே அவங்க சொன்ன எந்த விஷயமுமே பொய் கிடையாது. நம்ம கோரக்கர் மலை வடகத்தில் பார்த்திங்கன்னா மம்சாபுரத்தில் வேப்ப மரத்து புல்லுருவி கிடைக்கும், இந்த லொக்கேஷனில் கிடைக்கும்னு அவர் எழுதியிருப்பார். மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னால் அவர் சொன்னது இன்றைக்கும் உண்மையிலே அந்த ஊரில் அவர் சொன்ன லொக்கேஷனில் இன்றைக்கி இருக்குது. மூவாயிரம் வருஷம் கழித்து நம்ம போய் பார்த்தா கூட. அதனால் அவங்க சொன்ன எந்த விஷயமுமே பொய் கிடையாது. நம்மளுடைய புரிதல்கள் வேணால் அதில் தவறாக இருந்து அதனால தவறுகள் ஏற்படலாமே ஒழிய அவர்கள் வந்து எந்த தவறான வழிகாட்டுதலும் நம்ம தமிழ் மக்களுக்கு அவங்க வந்து சொல்லவே இல்லை. Kayakalpam TV அன்பர்களுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் வைத்தியநாதர் மூலிகை மருத்துவம் வைத்தியநாதர் குருகுலத்திலிருந்து வைத்தியர் ஆனந்த் பேசுகிறேன். வணக்கம். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து நிறையா பேருக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை, பாடி வெயிட் லாஸ். அளவுக்கு அதிகமாக உடலில் வந்து எடை போட்டுருச்சு, இதை வந்து நாங்கள் குறைக்கணும்னு நினைக்கிறோம், குறைக்கவே முடியலை, என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படிங்கிற பிரச்சனை வந்து இன்றைக்கி ஏகப்பட்ட பேருக்கு இருக்குது. அந்த இதுக்கு வந்து நம்ம ஒரு ரெமெடி சொல்லுவோம். அதுபோக இவங்க உணவு பழக்க வழக்கத்துலேயும் இவங்க கொஞ்சம் மாறணும். இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மாமிச உணவுகள், இறைச்சி வகைகளை வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவாங்க. இதில் அவங்களுடைய மிகவும் பிடித்தமான உணவு வந்து பிராய்லர் கோழியாக இருக்கும். ஏன்னா பிராய்லர் கோழி வந்து ஒரு நாற்பது நாளில் ஒரு ஒன்றரை கிலோவிலேருந்து இரண்டு கிலோ வரைக்கும் வர்ற மாதிரி அதை வந்து வளர்க்குறாங்க. அதற்கு தேவையான உணவுப் பொருட்களும் அதுக்கு தேவையான கெமிக்கல்களும் ஊசிகளும் நிறையா போடுறாங்க. நார்மலாக பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலலாம் ஒரு கோழி அந்த அளவு சைஸ் வரணும் அப்படின்னா ஒரு எட்டு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் கூட ஆயிரும். அது நாற்பது நாளில் வளர்கிறதுக்கு அந்த மாதிரி அவங்க நிறைய ரசாயனங்களை உபயோகப்படுத்துகிறதுனால இதை சாப்பிட்ற நம்மளுடைய உடம்புலையும் மிகப்பெரிய ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்தி எல்லாருமே உடம்பு வந்து அளவுக்கு அதிகமாக எடை போட்டுறாங்க. இது போக பேக்கரி உணவுகள், பால் சார்ந்த உணவுகள், இதை வந்து அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது சாப்பிட்றதுனாலையும் உடம்பு வந்து அளவுக்கு அதிகமாக வெயிட் போடும். இதுக்கு வந்து சித்தர்கள் சொன்ன முறைப்படி சில மருத்துவ குறிப்புகள் நம்ம சொல்கிறோம். இதை அவங்களா செஞ்சு சாப்பிட்றதுனாலும் சாப்பிடலாம். நம்மக்கிட்ட கேட்டாலும் கீழே போகிற ஃபோன் நம்பரில் பட்டதாரி மருத்துவர்களின் ஆலோசனைப்படி இதை கொடுக்குறோம். இது சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, செந்நாயுரி விதை சிகப்பு கலரில் கதிர் இருக்கும். அந்த நாயுரி விதை பார்த்திங்கன்னா சித்தர்கள் தவம் இருக்கும்போது ஒரு இருபது விதையை மட்டும் எடுத்து கசக்கி அதில் இருக்க உமியை மட்டும் எடுத்துகிட்டு கீழே இருக்கிற அரிசியை எடுத்து சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்டாங்கன்னா ஒரு நாள் முழுசுமே அவங்களுக்கு பசிக்காது, எதுவுமே சாப்பிட வேண்டிய இருக்காது. அப்போ எனர்ஜியாகவும் இருப்பாங்க. அவங்க சாப்பிடலை அப்படிங்கிறக்காக டயர்டெல்லாம் இருக்க மாட்டாங்க, பயங்கர எனர்ஜியாக இருப்பாங்க. இந்த சென்னாயுருவி விதை சாப்பிடும்போது இவங்களுக்கு பசியே எடுக்காது, எதையும் சாப்பிடணும்னே தோணாது. இதுக்கு அடுத்து இன்னொரு இது என்ன அப்படின்னா கொம்பரக்கு. இது வந்து தமிழ்நாட்டில் விளையிற பொருள் கிடையாது. இது வந்து வேறு நாடுகளில் நம்ம தேன் மெழுகு மாதிரி ஒரு மெழுகாக தான் வருது. இது மெழுகு மாதிரி அரக்கு டைப்பில் வரும். மெழுகு அரக்கு எல்லாமே ஒரே கேரக்டரோட சேர்ந்தது தான். இந்த கொம்பரக்கை வந்து பாரம்பரிய மருத்துவர்கள் சித்தர்கள் சொன்ன முறைப்படி சில முறைகள் படி அதை சுத்தி பண்ணி அதை சேர்த்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா கொம்பரக்கை பற்றி அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஸோ கொம்பரக்கை கரெக்டாக சுத்தி பண்ணி சாப்பிட்டா இறகு போல் பறக்கலாம் அப்படிம்பாங்க. ஒரு ஒரு பறவையோட மெல்லிய ரோமம் எப்படி பறக்குமோ அதுபோல் பறக்கலாம் அப்படிம்பாங்க. மலை போல் இருக்கும் உடம்பு துரும்பு போல் ஆகும் அப்படிம்பாங்க. அதை சாப்பிடும்போது அந்த அது வந்து உடம்பை ரொம்ப இளைக்க வைக்கும். இது போக நீங்கள் ஹோம் ரெமடியாக சாப்பிட்றது வந்து காணப்பயிறு, கொள்ளுன்னு சொல்லுவாங்க, குதிரைக்கு கொடுக்குற காணப்பயிறு. அந்த காணப்பயிரை வந்து ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு வேளை காலையில் நீங்கள் ஒரு தோசை சாப்பிட்றீங்க, இட்லி சாப்பிட்றீங்கன்னா அதுக்கு ஒரு சட்னியாக துவையலாக நீங்கள் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். மத்தியானம் ரைஸ் சாப்பிட்றீங்க அப்படின்னா காணப்பயிரை வேக வச்ச தண்ணியில் ஒரு ரசம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஈவினிங் நேரம் சுண்டல் மாதிரி பாசி பயிறு சுண்டல் போடுற மாதிரி இந்த கொள்ளை வந்து நீங்கள் சுண்டல் மாதிரி பண்ணி சாப்பிடலாம். அப்போ நீங்கள் காலையில் ஒரு நேரம் சட்னியாவோ ஏதோ ஒரு ரூபத்தில் சாப்பிட்றீங்க, மத்தியானம் ரசமாவோ ஏதோ ஒரு ரூபத்தில் சாப்பிட்றீங்க, இரவு ஈவினிங் சுண்டல் மாதிரி சாப்பிட்றீங்க. இதை வந்து டெய்லி ஏதாவது ஒரு டைமில் இந்த காணப்பயிர் சேருங்க. இப்படியெல்லாம் எங்களுக்கு சாப்பிட நேரம் இல்லை அப்படின்னா காணப்பயிரை வாங்கி பவுட்ரு பண்ணி அரைச்சி வச்சுக்கோங்க. கூழ் மாதிரி கா காய்ச்சி சாப்பிடுங்க. அது முடியலையா வெந்நீரில் போட்டு கரைச்சி குடிச்சிருங்க. இது குடித்தாலே மாதத்துக்கு ஒரு கிலோ ரெண்டு கிலோ மூணு கிலோ வரைக்கும் வெயிட் பாடி weight loss ஆகும். இது போக நம்ம கொடுக்குற சிறப்பான மூலிகைகளையும் நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான ரிசல்ட் தெரியும். உடம்பு இறங்கின உடம்பு திரும்ப ஏறாது. இந்த சித்த மருத்துவத்தில் அது வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த மருத்துவம் வந்து சித்த மருத்துவம் தான். ஏன்னா நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவமும் நம்ம தமிழக மருத்துவமும் அந்த சித்த மருத்துவம் வந்து நம்ம உடம்புக்கு என்னென்ன பண்ணணும், என்ன பண்ணுனா அது வந்து கரெக்டுங்கிறத வந்து சித்தர்கள் வந்து ஒரு எத்தனையோ ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் இதை வந்து மிகவும் கரெக்டாக எழுதி வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த காலத்தில் இப்படி தான் மக்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி திருவள்ளுவரும் அதைத்தான் சொல்லுவார். உற்றான் அளவும் பிணி அளவும் காலமும் கற்றான் கருதி செயல்பார். அவர் சொன்னதும் அந்த காலம்ங்கிறது வந்து அந்த காலம் இந்த காலம் நிகழ்காலம். அந்த காலத்தில் நூறு கிலோ தூக்குனா அந்த காலத்தில் இருபத்தஞ்சி கிலோ தான் தூக்குறான். அவனுடைய உடல் அமைப்பு, உடலுடைய வலு, இது எல்லாத்தையுமே திருவள்ளுவரும் மென்ஷன் பண்ணுறாரு. சித்தர்கள் சொல்கிற எல்லாமே அவங்க சொன்ன எந்த விஷயமுமே பொய் கிடையாது. நம்ம கோரக்கர் மலை வடகத்தில் பார்த்திங்கன்னா மம்சாபுரத்தில் வேப்ப மரத்து புல்லுருவி கிடைக்கும், இந்த லொக்கேஷனில் கிடைக்கும்னு அவர் எழுதியிருப்பார். மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னால் அவர் சொன்னது இன்றைக்கும் உண்மையிலே அந்த ஊரில் அவர் சொன்ன லொக்கேஷனில் இன்றைக்கி இருக்குது. மூவாயிரம் வருஷம் கழித்து நம்ம போய் பார்த்தா கூட. அதனால் அவங்க சொன்ன எந்த விஷயமுமே பொய் கிடையாது. நம்மளுடைய புரிதல்கள் வேணால் அதில் தவறாக இருந்து அதனால தவறுகள் ஏற்படலாமே ஒழிய அவர்கள் வந்து எந்த தவறான வழிகாட்டுதலும் நம்ம தமிழ் மக்களுக்கு அவங்க வந்து சொல்லவே இல்லை. அதனால் நீங்கள் வந்து சிறப்பு வாய்ந்த தமிழ் மருத்துவத்தை செய்யுங்க. தமிழ் மருத்துவத்தில் உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சாப்பிடுங்க. பட்டதாரி மருத்துவர்கள் ஆலோசனைப்படியும் நீங்கள் என்ன வேணுனாலும் நீங்கள் சாப்பிடலாம். ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப பெருமை வந்து நம்ம அம்மா அப்பா நம்ம முப்பாட்டன்கள் எப்படி நமக்கு வந்து பெருமையோ அதே மாதிரி நமது வைத்தியம் வந்து நம்ம பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அதுதான் பெருமை. நம்ம உடம்புக்கும் அதுதான் ஒத்துக்கிடும். ஏன்னா என்ன கிளைமேட்டில் நம்ம இருக்கிறோம் அப்படியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள் இருக்கும். அதே மாதிரி தான் இங்கே இருக்கிற மூலிகைகள் தான் நமக்கு கேட்கும். எல்லா சித்தர்களும் மிகப்பெரிய ஞானிகளும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நோய் உனக்கு இருக்குது அப்படின்னா நீ நடக்கிற தூரத்தில் தான் அதுக்கு தேவையான மருத்துவமும் மூலிகையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.